ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia, Packia three sixty. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து ஒரு ராட்சத பலூன். இந்த பலூன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலில் கிடக்கிற இந்த விசைப்படகுகள், இந்த மாதிரி சிறிய ரக படகுகள், இதையெல்லாம் வந்து மேலே கரைக்கு கொண்டு வர்றதுக்காண்டி தான் இந்த பலூனை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நம்ம லாரி, பஸ்ஸு, சைக்கிள் அல்லது மற்ற எதுனாலும் சரி, டயர் ஐட்டம் உள்ள அனைத்து வாகனத்துக்குமே வந்து பஞ்சர் பார்க்குறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பலூனுக்கு வந்து ஒரு பெரிய ஹோல் இதில் இருக்குது பாருங்கள். ஹோலை காமிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய ஓட்டை பாருங்கள். இப்போ இதை வந்து பஞ்சர் பார்க்க போகிறாங்க. இது எப்படி பஞ்சர் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கல இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இவ்வளோ பெரிய பலூனும் ஐம்பது டன் கெப்பாசிட்டி பலூன் இது. இதுக்கு எப்படி பஞ்சர் பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பலூன் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பஞ்சருக்காகவே இங்கே வந்திருக்கு. இந்த பாம்பன் போட்டியாக இருக்குது. பாம்பன் போட்டியாரில் உள்ள பலூன்லாம் அந்த கிடக்குது பாருங்கள். இந்த போட்டு கீழே இருக்கும் ஒவ்வொன்றா. இப்போ இந்த பலூன் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கு. அங்கே ராமேஸ்வரத்தில் வந்து மரப்போட்டுகள் அதிகம், ஃபுல்லாகவே மரப்போட்டு பைப்பர் போட்டு தான். அங்கே வந்து இந்த பலகையெல்லாம் இந்த மாதிரி போட்டில் இருந்து கழட்டி போகிற அந்த பலகையில் உள்ள அந்த ஆணி இந்த மாதிரிலாம் ரொம்ப கிடக்கும். பெரிய பெரிய ஆணி போல்ட்டுலாம் அந்த மாதிரில வந்து குத்தி இந்த மாதிரி பஞ்சர் ஆகுறது அது. இப்போ இந்த பஞ்சரை எப்படி இவங்க சரி பண்ணுறாங்க, இதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதில் இருக்க அந்த பிசுறையெல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க.
ஃபோட்டோ எடுத்துட்டியா? இருக்காருல்ல.
மேலே அந்த இருக்கு வீடியோ. ஏன்டா
நீ போகிற ரெண்டு நாள் ஆகும்ல.
சேனலில் யூ இன்னைக்கே போட்டுருண்டா ஏன்டா. இந்த ஓட்டையை பாருங்க எவ்வளோ ஆத்த அடி
நீ வேற ஏதோ போட்டோமா?
கிழிஞ்சே கிடக்கு.
அந்த அளவுக்கு இல்லையே. நம்ம
அது எவ்வளோ திக்னஸ் இருக்கு
இது லேயர் கூடனே, நம்ம பலூன் லேயர் இப்போ நம்ம வச்சுருக்கோம்ல.
ஆத்தாடி, எத்தனை லேயர், பத்து லேயருக்கு மேலே இருக்கும் போலயே இந்த டயரு. ஃபுல்லாகவே வெறும் நூல் தான், காட்டன் நூல். ம் இவ்வளோ திக்னஸ் உள்ள இந்த டயரு பஞ்சர் ஆகுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. சரியான ஒரு ப்ரெஷரில் தான் இந்த மாதிரி பஞ்சராக இருக்கும்.
அவர் கணிப்பு பேசுது.
இந்த பஞ்சர் எவ்வளோ தண்டி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இதுக்காண்டி அவங்க ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த டயர் பஞ்சர் பார்க்க கொடுத்தவங்கள்ட்ட காமிக்கணும், அதுக்காண்டி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. நமக்கு வீடியோவில் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது முக்கால் அடி இருக்குது, ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அந்த பஞ்சரோட அகலம்.
இந்த ஒரு டயர் பஞ்சர் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து இதை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லேயரை ஒட்டி அதை மெல்ட் ஆக்கி விட்டு அப்புறம் கிரைண்டிங் பண்ணி மறுபடியும் ஒரு லேயர் ஒட்டுவாங்களாம். கிட்டத்தட்ட இதோட மொத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. சரி, என்ன ப்ராசஸ், என்ன எப்படி இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா இது ஒரு முக்கியமான இது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய போட்டுகளை வந்து கரைக்கி கொண்டு வர்றதுன்னா அது எவ்வளோ ப்ரெஷரு, எத்தனை டன் ப்ரெஷரில் வரும் அப்படின்னு பார்த்துக்கிறீங்க. அதனால வந்து இது கவனமாக பொறுமையாகவே ரொம்ப தெளிவாக வந்து பஞ்சர் பார்க்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சர் போடுற சீட்டு.
பந்தல் பாக்ஸா?
பஞ்சர் பஞ்சர் போடுறது ரெண்டு சைடும் இந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அதை உரிச்சிட்டு அப்படியே ஒட்டுவாங்க போல்.
இதா இதா இந்த இதுலையா இந்த தேய்க்கிறாங்களே, சரி சரி.
ம் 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 ம்
ஹீட் வச்சு அடிக்கிறதோ?
ஹீட்டு ஃபுல்லாக எலக்ட்ரிக் தான்.
புதுசு புதுசுன்னு பேசுனீங்கன்னா அப்புறம் எப்படி வீடியோ போட முடியும்?
ஹீட்டு ஏற்றுறது.
இது நேரா கிரைண்டிங் கடை. கிரைண்டிங்க்கு ஒரு வித்தியாசமான டூலாக இருக்குது.
ஆமாண்ணே,
இப்போ ஃபுல்லாக வந்து தொடச்சி விடணும் நல்லா கிரைண்டிங் பண்ணி என்ன.
ஆமாம், ஃபுல்லாக கிரைண்டு பிடிக்கணும். அந்த சீட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது.
மக்களே கவனமா பாருங்க.
உங்களுக்கு கால் அவ்வளோ தெரியுங்க.
ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாயா?
இப்போ அந்த சீட்டிங் வச்சு அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து கிரைண்டிங் பண்ண போகிறாங்க கம்ப்ளீட்டாக. இது அந்த கிரைண்டிங் பல்லு.
என்ன வீலாக்கா என்ன பண்ண போறாப்புன்னு தெரியல.
யூடியூப் யூடியூப் வீடியோ பக்கத்துலேயே நான் போட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு மிஷினு, அதில் மீட்ரு ஹீட்ரு டெம்பரேச்சர் காட்டுறது எல்லாமே இருக்குது. இது என்னது?
ஆ அது வரேன்.
ஓ, அது எத்தனை இது எடுத்து வச்சுக்கணும்? என்ன என்ன ஹீட் வேணுமா?
இப்போ அது அப்போ வச்சது மூணு மணி நேரம் நூற்றி எண்பது அடிச்சிடுச்சு.
ஆ, நூற்றி எண்பது வச்சுருக்கியே.
ஆஃப் பண்ணி போட்டு அந்த வேலையை முடிச்சிட்டாப்புல.
ஆ ஆ
அது மாதிரி இன்னும் சின்ன சிறுசு பெருசு இருக்குல்ல, இது நம்ம நம்மளுடைய கணக்கு இதை அடிச்சு வச்சோம்னா அது அலாரம் அடிச்சு அதை மாறிக்கிறோம்.
அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர் கணக்கு பண்ணி வச்சுக்கிறது. இதில் நூற்றி எண்பது செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுலேருந்து வச்ச உடனே அந்த ஹீட்டு ஆகி முடிஞ்ச உடனே அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அலர் அடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, ஒரு பஞ்சருக்கு எப்படி டெக்னாலஜி பாருங்க. ஏய்,
இந்த பூச்செல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க.
பெட்ரோல்
போட்டு என்ன அடுத்து பெட்ரோல் வருது.
பெட்ரோல் மேலே போடணும்ல.
பொருத்தி பொருத்தி கிலோ
பெட்ரோலை போட்டு பிரிச்சு போடவா? இது
இல்லை ஹீட்டுக்கு எதுக்கு இந்த அது வல்கனையில் பண்ணாங்களே, தெருப்பு தீ வைப்பாங்களே அது மாதிரி.
இல்லை இல்லை, பெட்ரோல் போட்டோம்ல, இந்த பேஸ்ட்டை போடணும்.
ஆ சரி சரி.
அண்ணா பேஸ்ட் கலக்குங்கண்ணா.
பேஸ்ட்டு ராத்திரி எவ்வளோ
இப்போ அதுக்கு பேஸ்ட்டு கலக்க போகிறாங்களாம். சின்ன பஞ்சருக்கும் மெகா பஞ்சருக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. இப்போ அந்த கிரைண்டிங் பண்ண இடம் ஃபுல்லாக பெட்ரோலை போட்டு விட்றாங்க.
ஈஸியா என்ன சொல்ற? ஈஸின்னு
போன டேய் கொஞ்சம் ரொம்ப போடா.
ஆ பேரலும் கிடக்கு.
நேரம் ஆகும் போல. நீ எங்கே
பிளாக் வல்கனைசிங் சிமெண்ட்டு
எங்கே போய்க்கிருக்க?
அதுதான் போடுறாங்க.
சரி சரி, அப்போ குளிச்சுட்டு அடி போகணும்.
ஏய் ரொம்ப ஊற்றிடா போதும், கம்மியாக ஊற்றிடா. ரொம்ப
இந்தா இருக்கான், ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கான். அவன் அங்கிட்டு உட்காந்துருக்கான், நான் இங்கிட்டு நிற்கிறேன். அவன் இன்னைக்கு இலையை விட்டு மாட்டேன்னு சொன்னாப்புல. ம்,
இப்போ அதை வந்து பெட்ரோல் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவாங்க.
இலையும் வந்துருச்சு. எனக்கு என்ன சொல்கிறான்னு தெரியல. ம், சரி.
இப்போ ராமச்ச பலூன் வந்திருக்கு. அடுத்து அந்தமான், இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா எல்லா பலூனும் வரப்போகுது.
ஆ எல்லாத்துலேருந்து வரும்.
காஞ்சிருச்சா?
எங்கெங்கே ஆஃபர் இருக்கா கேட்டு சொல்லு.
ம் இங்கே வந்து பஞ்சருக்கு வெளியூர்ல இருந்துலாம் வரும் பலூனு.
காமிச்சியா
இல்லை நம்மளே ஜாமான் கொண்டு போவோம்.
ம்
இல்லையா?
ரொம்ப ஐடா அஜய் தம்ம வைடா.
ஈரமா இருக்கோ?
காஞ்சிட்டு போடு சம்மு.
இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த பசையை அப்ளை பண்ணுறாங்க.
தாரா இது?
ஆ சாரி, ரோட்டு குத்தும்ல, ரோட்டு குத்தும்ல.
ஆ சரி சரி,
ஏன் சும்மா இருக்க மாட்டேங்கிற?
முன்னாடி வத்தையிலுக்கு தாறு கொடுத்தோம்ல, அந்த தாறு
கிசிலு கிசிலு.
கேட்டா சொல்லு சரியா?
இது பஞ்சர் பார்க்குறதுக்கு மூணு பேர்,
நாலு பேர் நானே என்னையும் பாருண்ணே.
இந்த நாலு பேர்.
நாலு பேர். ஆ இல்லைண்ணே,
போட்டுக்காரன் வந்து கிழிக்க போறான் என்னைய. என்னடா நீ பெயிண்ட் அடிக்காம இங்கே வந்து வேலை பார்த்துருக்கேன்னு.
போன ரொம்ப ஐயா போந்தா.
நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டாங்க. இதை
சும்மா ஊற்றி விடு. அப்படி ஊற்றி விடு. என்ன பிள்ளையா இருக்க நீ?
ஊற்றி விட்டுட்டு அரைக்கி விட வேண்டியதானே. ம்
சரி வர மாட்டேங்க.
இந்த எக்ஸ்ட்ரா வருது, எக்ஸ்ட்ரா தேய்ச்சி எக்ஸ்ட்ரா தேய்.
இருந்தால் நீங்கள் ரொம்ப அதிகமாக தான் ஊற்றுங்க.
காலெல்லாம் திரும்பி கலந்துட்டு கிடக்கானே.
ஏதாச்சும் இந்த அளவுக்குலாம் கொஞ்சம் தான் ஊற்றுவோம்.
அண்ணே நாங்கள் லைட் லைட்டாக தான் போட்டேன். அவர் தான் சொன்னா பேஸ்ட் ஒழுங்கா தடவுற மாதிரி தெரியல.
போடுறது போடுறது ஹெவியாக போட்டுருங்க என்ன.
ஆமாம் சரி, அப்போ நீங்கள் இருங்க, நம்ம ரெண்டு பேரும் பிரியாணி.
இப்போ அவெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டாங்க. இப்போ அந்த அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டுவாங்க. இப்போ
ஆயிட்டேன்.
அது ஊதவில மாட்டில,
இந்த அது கிளம்பி
அதுவே தார் சீட்டு மாதிரி தான் இருக்கு.
கணாப்பிள்ள காணு கணாப்பிள்ள
ஸ்டிக்கரை பாருங்க,
ஏதாவது தெரியுமான்னு வந்தேன், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவங்கள்ட்ட கேட்டால் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்லை சொல்றதுக்கு என்ன, இங்க பாக்குறதுக்கு என்ன?
எவ்வளோ சார்லி? என்னம்மா மாட்டேங்குது?
அதுதான்ப்பா ஒன்றும் தெரியலப்பா.
ஆ என்ன? ஆ அவங்க போயிட்டாங்கண்ணா.
சரிச்சா?
ஒட்டுது ஒட்டுது வேணாம்.
அந்த பஞ்சர் ஹீட் பண்ணது வந்து சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ அதை வந்து லைனை தட்டிட்டு அந்த ஹீட்டை வந்து ஆற வைப்பாங்க. ஒரு மணி நேரம் ஆற வைப்பாங்க. நம்ம அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நீங்கள் பழைய கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீட் ஆகிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க.
சொல்லிட்டு தான் போனா ரெண்டு பேரும். அவங்க இருந்தா நான் கூப்பிடுங்க தேடி தான் பார்த்தேன்.
இப்போ ஜாக்கியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டு பேனலையும் எடுத்துட்டாங்க. இப்போ எப்படி சீட்டிங் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு சீட்டிங் ஆயிருக்குன்னு. அந்த பஞ்சர் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு இருக்கு பாருங்க.
லைவா
இல்லை வீடியோ. இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க?
இது மேலே இன்னொன்று ஓட்டுவோம்.
இதுக்கு மேலே இன்னொரு லேயர் விட்டுங்க என்ன? ஆமாம், கிட்டத்தட்ட ஐம்பது டன் கெப்பாசிட்டி உள்ள டயர் இது, இந்த பலூனு. இப்போ இந்த ஒரு லேயர் காணாதான், அதனால இன்னொரு லேயர் போடுவாங்களாம்.
ஆ குரானை இப்போ எடுத்துட்டு வருவோம்.
ஹீட் ஆறிட்டான்னு பார்க்காப்ல, இன்னும் ஆறலை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. வெயிலுக்கே ஹீட் ஏறுமே.
அதுக்கு தான் இப்போ யோசனையாக இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம். வேறு
இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணுமா? நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும், ஏன்னா அப்போ தான் செட் ஆகும் இது.
ஃபிட்டிங் ஆகும், அப்புறம் நல்லா ஃபிட்டிங் ஆகும்.
ஆ, எவ்வளோ பெரிய பலூன் பாருங்க. இப்போ அந்த சொல்யூஷனை வந்து ட்ரை பண்ணுறாங்க.
சும்மா கையில் ஆட்டாத அதே அளவு லேசா நவுத்தி விடும்.
நேரம் அஞ்சு லிட்டர் பெயிண்ட் அடிச்சிருக்கான்.
இந்த ஒட்ட ஆரம்பிச்சிட்டு
ஏய் இப்படி நவுத்து.
ரொம்ப அங்கிட்டு போறது உன் சமூகம் ஓம் பக்கம் வர மாதிரி இருக்கு. சரிதானா?
அவ்வளோதான், ஒட்டிட்டாங்க. இனி வெயிட்டை தூக்கி வச்சு இனி இது சாக்கி வச்சு இருக்கிறது தான்.
பாக்கி வச்சு அடிக்கிறது.
சீட்டிங்கா?
எல்லாம் தள்ளிவிடுங்க.
அது அவர் காலுக்கு இது இருந்துச்சு. இல்லை ஏ அதுக்குள்ளே போகிறேன்.
கடலே வெள்ள முறையாக இருக்கு.
அதுலேயே பன்னெண்டு டன் பதிமூணு டன் வந்துருச்சுனே.
என்னைக்கு
எத்தனை இருக்கு நீங்க? பதிமூணு டன்னா ஒரு வெள்ளத்துல.
போயிட்டு சும்மா வந்தேன்னு சொன்னாங்க. ஹெல்ப் பண்ண சொன்னீங்க, வைக்க சொல்லலையே. வச்சாலும் ஒரு ஆள் உதவிக்கு வேணாமா?
அடுத்து ஹீட்ரு மிஷினை தூக்கி வச்சாச்சு.
நான் பார்க்குறேன்.
சரியா சரியா
போல்ட்டை கடன் பண்ணிக்கிறது.
அதெல்லாம் போட்டு ஏற்றி வச்சு இது பண்ணியாச்சு, ஜாக்கி விட்டாச்சு.
யாருண்ணே கொடுப்பா உங்களுக்கு?
கூகுள் அமெரிக்கா அதெல்லாம் ஜாக்கியை போட்டு டைட் பண்ணிட்டாங்க. இனி ஹீட் மிஷின் ஆன் பண்ணி அப்படியே ஓட விட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த பலூன் கம்ப்ளீட்டாக வந்து பஞ்சர் போட்டு முடிச்சிட்டாங்க.
காற்றை காற்றை திறந்து விட்டா மேலே ஏறி
முடிச்சுட்டு இப்போ அந்த மேலே உள்ள இந்த பிசுறுல வந்து எட்டி விட்டுக்கிட்டு இருக்காப்புல.
காற்று திறக்காம ஓரமாக வச்சுட்டு
ரெண்டு லேயர் கம்ப்ளீட்டாக ஒட்டியாச்சு. காற்றும் ஃபுல்லாக ப்ரெஷராக பிடிச்சி செக் பண்ணிட்டாங்க, லீக் எதுவும் இருக்கா என்னென்னு. லீக் ஒன்றும் இல்லை, நீட்டாக முடிஞ்சிருச்சு.
நேற்று ஐயாயிரம் வருமானமாப்பா. ஏய்.